நான் சொல்லுவதை அவன் கேட்பானா? இந்த கூட்டம் சொல்லுவதை அவன் செவிமடுப்பானா? தெரியாது. ஆனாலும் என் பங்கிற்கு என் கண் முன்னால் குழந்தைகள் கொல்லப்பட்ட போது, ஒரு இனம் கபலீகரம் செய்யப்பட்ட போது, ஒரு ஆண்ட பரம்பரையை, வாழ்ந்த பரம்பரையை அடையாளம் தெரியாமல் அவர்கள் வீழ்த்திய போது அதற்காக குரல் கொடுக்க நானும் போய் நின்றேன் என்று இறைவனிடம் மன்றாட இது போன்ற போராட்டங்களுக்கு வந்து நின்றது நமக்கு தேவை. அமெரிக்காவிலே வாழுகிற அல்லது இஸ்ரேலுக்கு இசைவு தெரிவிக்கிற இன்றைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே மத ரீதியாய், கொள்கை ரீதியாய், கோட்பாட்டு அளவில் அவர்கள் பெரிய எதிரிகள். இஸ்லாமிய உலகம் போற்றுகிறது மரியம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அம்மா. கிறிஸ்தவ உலகம் கன்னிமேரி என்று சொல்லி அவர்களை கடவுளாய் பார்க்கிறது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய அந்த பெண்ணை பற்றி யூதன் இன்றைக்கு வரையும் யூதனுடைய வாசகம், கொள்கை, கோட்பாடு, யூதன் நம்பிக்கை என்ன தெரியுமா? தவறான நடத்தை உள்ள பெண். நீ வணங்குகிற கடவுளை கூட தவறான நடத்தை உள்ள பெண் என்று சொன்னவனோடு நீ கூட்டணி சேரலாமா? ஆனால் சேர்ந்து கொண்டிருக்கிறான். எதற்கு தெரியுமா? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை குறிவைத்து. இது அரசியல் அல்ல, இது நிலப்பரப்பிற்கு நடைபெறுகிற போர் அல்ல, ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீதான வன்மம். இப்படித்தான் ஈராக்கை தொலைத்தார்கள். உலகத்தினுடைய அழகான நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று சொல்லுகிற ஈராக் இன்றைக்கு சுடுகாடாக இருக்கிறது. 25 லட்சம் பேருக்கு மேல் சுடுகாடு. காரணம் இதே கூட்டணிகள் தான். தலைமை அமெரிக்கா. ஆப்கானிஸ்தான் செழுமை மிக்க இந்த உலகத்தினுடைய இஸ்லாமிய நகரம், கல்ச்சுரலை, கலாச்சாரத்தை, ஹெரிட்டேஜுகளை, பாரம்பரியங்களை உள்ளடக்கி வைத்திருந்த ஆப்கானிஸ்தானை சுடுகாடாக்கினார்கள். ஒரு ஈராக்கை போல், ஒரு ஆப்கானை போல், ஒரு பலஸ்தீனத்தை ஏறத்தாழ இருக்கிற உயிர்களின் கதை முடித்துவிட்டு ஒரு சுற்றுலா நகரத்தை கொண்டு வருவேன் என்று பேசுகிறான். சுற்றுலா நகரம் வருமாம், யூனிவர்சிட்டி வருமாம், இண்டஸ்ட்ரிகள் வருமாம், ஐரோப்பிய நாடுகள் அதிலே வந்து பங்களிப்பு செய்யுமாம். ரியல் எஸ்டேட் கனவை பேசுவது யாரோ டீ கடை பெஞ்சில பேசல, இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுகிறான். பலஸ்தீனத்தை முடித்து விடுவோம் விரைவில், அது ஒரு கிரவுண்டு, அது ஒரு லேண்டு. யார் யாரெல்லாம் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இன்வெஸ்ட் ஐடியாவில் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் வாருங்கள் என்று கேட்கிறான். இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட் நெசாட்டில் சமீபத்தில் நடைபெற்ற பலஸ்தீன் பிரச்சனைகளை குறித்த ஒரு கருத்தரங்கத்தில் இதை முழுவதும் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசினார்.
The reality from Palestine, குறிப்பாக காசா, அதனுடைய கருப்பொருளை எடுத்துக்கொண்டு பேசுகிறார்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், 4 குழந்தை உயிரோடு இருந்தாலும் திரும்ப ஒரு பலஸ்தீன் உருவாகும். உன்னால அழிக்கவெல்லாம் முடியவே முடியாது. வரலாற்றில் அப்படி அழிப்பதற்கான வாய்ப்புகளை எவனெல்லாம் உருவாக்கினானோ அவனெல்லாம் அழிந்து போனான். குரானின் ஒரு வாசகம் சொல்ல வேண்டும், தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். கால சக்கரத்தை நாம் சுழற்றி கொண்டே இருக்கிறோம். உனக்கு ஒரு டர்னுன்னா எனக்கு ஒரு டர்ன். இன்னைக்கு நீ அங்கன்னா நாளைக்கு நான் அங்க. எப்போதும் காலம் இதே போல் இருக்காது. இருந்திருந்தால் ஃபிரௌன் செத்திருக்க மாட்டான், இருந்திருந்தால் நம்ரூத் செத்திருக்க மாட்டான், இருந்திருந்தால் இந்த உலகத்தில் மோசமான கொடுங்கோலர்கள் மண்ணை கவி இருக்க மாட்டார்கள். எல்லாத்துக்கும் ஒரு டர்ன் உண்டு. இப்போது உனது ஆட்டம் என்பதால் ஆடுகிறாய். உன்னை அடக்கும் காலம் வெகு தொலைவிலே இல்லை. உனக்கெல்லாம் சாவு ஒரே நாள்ல வரவே கூடாது. இஸ்ரேலுடைய அதிபருக்கெல்லாம் வரக்கூடாது. ரொம்ப காலம் நீ இருந்து அணுவணுவா துடிச்சு நாசமாகணும். ஏன்னா அப்படிதான் இதுக்கு முன்னாடி ஒருத்தன் இருந்தான். இஸ்ரேலுடைய முன்னாள் அதிபர் தெரியுமா, ஏரியல் ஷரோன்னு ஒருத்தன். அவன் 2000-னுடைய புதிதில் காசாவினுடைய குழந்தைகள் மீது கொத்து கொத்தா குண்டு போட்டவன். அவன் தான் ஏரியல் ஷரோன்கிறவன். என்ன ஆச்சு தெரியுமா? அவன் எப்படி இறந்தான்னு தெரியுமா? 8 வருஷம் வெறும் பாடி, அல்லா ரூகம் மட்டும் எடுக்க மாட்டேங்கிறான், எல்லா பார்ட்டும் போயிருச்சு. செத்த பிணம் கோமாவில கிடக்கிறது. அகில உலகத்தின் எல்லா மருத்துவனும் வந்து பார்த்துட்டான், என்னன்னு தெரியல, உயிரும் போய் தொலைய மாட்டேங்குது, ஆனால் வச்சிருக்கவும் முடியல, அத்தனையும் பெட் ரிட்டன் பூரா. கைகால் அசைக்க முடியவில்லை, கண்ணு அசையல, ஆனா உயிர் போக மாட்டேது. 8 வருஷம் கழித்து போவாயோ ராசா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து போன பிணம் ஏரியல் ஷரோன். அவனை விட மோசமா இன்னைக்கு இருக்கிறவன் சாவணும். இறைவன் அதை நடத்தி காட்டுவான். அதாவது தட்டு இல்லாம குழந்தைக்கு உணவு இல்லாம ஒரு நாட்டை இது பண்றதுங்கிறது ஒரு புதுமையான போர். ஆயுதம் அல்ல. இவன் என்னன்னா பட்டினியை ஆயுதமா வச்சிருக்கான், பசியை ஆயுதமாக பயன்படுத்துகிறான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழிப்போம் என்று இந்த மண்ணின் பாரதி பாடினான். ஒரு குழந்தைக்கு உணவு இல்லைன்னா ஜெகத்தினை அழிப்போம் நாம். ஆனா என்ன மோசம், நிவாரண பொருள் பூரா வெளியே நிக்குது. நிவாரண பொருள் பூரா எத்தனையோ கிரான்களில் டேங்கர்களில் வந்து நிற்கிறது, உள்ள விட மாட்டேங்கிறான். குழந்தைக்கான பால் வெளியே நிற்கிறது, உள்ள தரமாட்டேங்கிறான். மனித குலத்தின் எவ்வளவு கொடூர அரக்கனாக இருக்கும். இன்னைக்கும் கூட கிராமத்தில் டீ கடையில் கூட எழுதி போட்டிருக்கான், குழந்தைகளுக்கு புட்டியில வாங்குற பாலுக்கு காசு வேண்டாம்.
ஒரு கிராமத்து டீ கடைக்காரனுக்கு கூட அந்த உணர்வு இருக்கு. குழந்தையினுடைய பாலில் காசு சம்பாதிக்க கூடாது, அது வியாபாரம் பார்க்க கூடாது என்று தெரிகிற இவன் உலகத்திலே குழந்தைகளின் பட்டினியைத்தான் பேராயுதமாக பயன்படுத்துகிறான் என்றால் எவ்வளவு கொடூரமாக அரக்கனாக இருக்கும். அநேகமாய் பேசியவர்கள் எனக்கு முன்னாலே சொல்லியிருக்க வேண்டும். இந்த வாரத்தினுடைய CNNல நேரடியாக காட்டப்பட்ட செய்தி, CNN news சேனல்ல ஜனாசாவில குண்டனுப்பி இருக்கிறான். ஒரு முஸ்லீம் இறந்து போய்விட்டார். நல்லவன் மாதிரி நடிச்சு, இந்த முஸ்லீமோட உயிர் போயிருச்சு, உங்க மத சட்டப்பிரகாரம் கஃன் தஃபனெல்லாம் செஞ்சு குளிப்பாட்டி அடக்கம் பண்ணிக்கன்னு கொடுத்து, நீ ஊர்வலமாக போய் உங்கள் மசூதியில் உங்கள் கபர்ஸ்தானில் அடைக்கோன்னு கொடுத்துருக்கான். குளிப்பாட்டி முடித்து கஃபனெல்லாம் முடிச்சு கொடுத்துருக்கான். ஜனாசாவை அப்படியே தூக்கி கொண்டு ஊர்வலம் போகிறது. பார்த்தவர்களுக்கு தெரியும். நம்மூர்ல கலிமா ஷஹாதத் என்று ஜனாசாவிலே ஓதிக்கொண்டே செல்லுவதை போல அவர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டே ஜனாசாவை தூக்கி கொண்டு போகிறார்கள். நடு ரோட்ல ஜனாசா வெடித்து சிதறுகிறது. செத்த பிணத்தினுடைய ஜனாசாவினுடைய வயிற்றிலே சக்தி வாய்ந்த குண்டை கட்டி அனுப்பியவன் இந்த உலகத்திலே ஹிட்லர் எல்லாம் இல்லை. இவர்களை போல் வரலாற்றில் கொடுங்கோலர்கள் கொடூரர்கள் யாருமே இல்லை. மீண்டும் சொல்லுகிறோம், இவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள். இது நாய் என்று சொன்னால் நீங்கள் நாய் மீது இரக்கம் காட்டுவீர்கள். இல்லை, இது வெறி நாய் என்று சொல்ல வேண்டும். அப்போதுதான் ஊரே சேர்ந்து அடிக்கும். இது வெறி நாய் என்று சொல்லுவதற்குத்தான் ஊரில் உள்ளவர்களை எல்லாம் கூட்டி வைத்திருக்கிறோம், ஒத்த கருத்துடையவர்களை எல்லாம் கூட்டி வைத்திருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் நீங்க டெய்லியும் தொலைக்காட்சியில் ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க, ஆல்மோஸ்ட் ஏராளமான நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட அத்தனை நாட்டிலையும் பிரம்மாண்டமான பேரணிகள், லேசுமசான பேரணி இல்லை, எல்லாமே லட்சக்கணக்கான பேரணி. வழக்கம் போல மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் மட்டும் நீட்டாக பிரியாணி சாப்பிட்டு இருக்கான் போல தெரியுது, வீதிக்கு வரலை. சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் வீதிக்கு வரல. நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்மால் குரல் கொடுக்க முடியும் என்கிற நேரத்திலே கூட குரல் கொடுக்க முடியாமல் சத்தியத்தை பேசாமல் இருப்பவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊம ஷைத்தான் என்று சொன்னார்கள். அஸ்ஸாக்கித்து அனில் ஹக்கி ஃபகுவ ஷைத்தானுன் அஹ்ரஸ், ஊம ஷைத்தான். யாரும் வருத்தப்பட வேண்டாம், வார்த்தை மீறுகிறது என்று.
இன்றைக்கு சுற்றி இருக்கிற அரபு நாடுகளில் 90% ஊம சைத்தான்கள் வாழுகிறார்கள். அவர்கள் உண்டு, அவர்களின் பிரியாணி உண்டு, அவர்கள் உண்டு, அவர்களின் மாளிகை உண்டு, அந்தப்புறம் உண்டு என்று அலைகிற அரபுகள் அல்லாஹ்விற்கு என்ன பதில் சொல்லுவார்கள்? பலஸ்தீன குழந்தை மண்ணை எடுத்து சாப்பிடுகிற போதே நம்மையெல்லாம் கூப்பிடவில்லை. அரப் அரப் மதா துஜிபூன், அல்லாட்ட என்ன பதில் சொல்லுவ என்று மண்ணை தின்று கொண்டு அந்த சிறுவனும் சிறுமியும் கேட்கிற அந்த ஹீனமான குரல், அந்த பலவீனமான தொனி உலகத்துக்கே கேட்குது. ஆனா பக்கத்தில் உள்ள அரபு நாடுகளுக்கு கேட்கலையே. அவன் சொகுசாக இருக்கிறான். சவுதியில கூட கிளப்பெல்லாம் கொண்டு வந்துட்டான், மதுக்கடையெல்லாம் கொண்டு வந்துட்டான். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் சௌரியத்திற்காக நாங்கள் மதுக்கடை திறக்கிறோம், ஆனாலும் நாங்கள் இஸ்லாமை ஃபாலோ பண்ணுறதுனால ரொம்ப கண்டிஷனாக இருக்கும், ஒரு மனுஷனுக்கு ஒருத்தனுக்கு 40 லிட்டர் மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு வக்கனை வேற பேசுகிறான். ரேஷன் கார்டில் அளவு கொடுக்குற மாதிரி 5 கிலோ கொடுக்குற மாதிரி 40 லிட்டர் மட்டும் கொடுப்பானா? நீ 40 லிட்டர் கொடுத்தீங்கன்னா பிளாக்கில் 400 லிட்டர் எப்படி வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியுமில்ல. மதுக்கடைகளை திறந்து வைக்கிறாய், ஆபாச நடனங்கள் நடத்துகிறாய், பக்கத்திலே கொத்து கொத்தாய் படுகொலை செய்யப்படுகிற இந்த ஹீனமான குரல் உனக்கு கேட்கவில்லை என்றால் ஹதீஸிலே சொன்ன ஊம ஷைத்தான் நிச்சயமாக இன்றைக்கு மத்திய கிழக்கிலே மௌனம் சாதிக்கிற அதே நாடுகள் தானே. ஆச்சரியமா இருக்கும். நபிமொழி ஒன்று, பிரபலமான நபிமொழி. நீங்க எல்லாம் இந்த பலஸ்தீன் பயான்கள் கேட்கிற போது கேட்டிருப்பீங்க. கியாமத்து வரை பிரச்சனைகள் அவ்வப்போது யூதர்கள் செய்வார்கள். கடைசி கடைசியாய் போர் நடக்கிற போது மரம் பேச ஆரம்பிக்கும். அந்த மரம் சொல்லுமாம், இங்க வா, எனக்கு பின்னாடி ஒரு யகூதி ஒளிஞ்சிருக்கான், வந்து வெட்டிட்டு போ, எனக்கு பின்னாடி ஒரு யூதன் ஒளிஞ்சிருக்கான், வந்து வெட்டிட்டு போன்னு யாரு சொல்லுவாங்களாம்? மரம் பேசும் என்று ஹதீஸில் வருகிறது. இது ஏதோ கதை அல்ல, புகாரி முஸ்லிம் எல்லா நூல்லையும் இந்த ஹதீஸ் வருது. மரம் பேசும். நாம கூட யோசிச்சோம் ஏன் மரமெல்லாம் பேசணும்னு. அப்புறம்தான் தெரிஞ்சது, பேச வேண்டிய அரபெல்லாம் மரம் மாதிரி மரத்து போயிருக்கிறனால வேற வழி இல்லை, மரம் தான் பேசும். பேச வேண்டியவர்கள் பேசவில்லை. இன்னைக்கு வரைக்கும் கூட ஓங்கி ஒலித்து குரல் கொடுக்காத அரபு நாடுகள் ஏராளம் இருக்கிறது. ஆனால் மனித குலத்தின் இந்த பேரழிவை கண்டித்தாக வேண்டும். இன்றில்லாவிட்டாலும் என்றாலும் அந்த சின்னஞ்சிறிய குழந்தைகள் கையிலே வைத்திருக்கக்கூடிய கற்கள் நிச்சயமாக பதில் சொல்லும். உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலேயே மிக அதிகமான இளம் வயது விதவைகள் வாழுகிற நாடு லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்க. வேணா கூகுளில் சர்ச் என்ஜினில் போய் படிங்க. உலகத்திலேயே இளம் விதவைகள் அதிகம் வாழுகிற நாடு நம்பர் 1 ஆப்கானிஸ்தான், நம்பர் 2 ஈராக், இப்போ நம்பர் 3 பலஸ்தீன். இந்த மூணுக்குமே இந்த தமிழ்ல திட்டும் போது தாலி அறுத்த பயலேன்னு திட்டுவானுங்க. உலகத்தில் ஏராளமான ஈராக்கிய பெண்களின், ஆப்கானிய பெண்களின், இப்போது பலஸ்தீனிய பெண்களின் தாலி அறுத்த கூட்டம் அமெரிக்காவும் இஸ்ரேலும். ட்ரோன்களிலே கொண்டு வந்து குண்டு போட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். ட்ரோன் இந்தியாவினுடைய அதானியுடையது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? மாணவர்களே, நாடகமாடுகிற சர்வதேச நாச சக்திகளின் கூட்டணி தான் இனப்படுகொலை. திட்டமிட்டு செய்யப்படுகிற இனப்படுகொலை. இதோ லிஸ்ட்ல போறதை பார்த்தா அநேகமா ஈராக் ஆப்கானுக்கு இணையாக உலகத்தில் விதவைகள் அதிகம் வாழுகிற நாடாய் அந்த நாட்டை மாற்றுவதற்கு, சுடுகாடாக ஆக்குவதற்குள்ள திட்டத்தை தான் இன்றைக்கு தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உலகமெல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டம், குரல்கள். ஆச்சரியமாக மேற்கத்திய நாடுகளில் நடந்தது, பிரிட்டன்ல நடந்தது. டிசேபிள்டுகள்லாம் ஊர்வலம் போனாங்க. உண்மையாகவே பார்த்து கொண்டிருக்கிற நமக்கு கண்களிலே கண்ணீர் வந்தது. ஊர்வலத்தில் கலந்துகிட்ட அத்தனை பேரும் டிசேபிள்டு. யாருமே நல்ல மனிதர்கள், நம்மள மாதிரி உள்ளவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வரல. அத்தனை பேரும் கால் போனவர்கள், கை போனவர்கள், கண் போனவர்கள், மாற்றுத்திறனாளிகள், உடலிலே ஏராளமான உடல் அங்கஹீனங்களை சுமந்தவர்கள் ஊர்வலம் போனார்கள். நீங்க கேட்கலாம், எதற்காக இப்படி ஒரு பேரணி, இப்படி ஒரு ஊர்வலம் அல்லது ஆர்ப்பாட்டம் அல்லது பொதுக்கூட்டம் சென்னையில் நடந்தது, கோவையில் இன்னைக்கு இதே நேரம் நடந்துட்டு இருக்கு, நாம இங்க நிக்கிறோம், இதெல்லாம் தேவையா? இப்படி இருந்தா அவங்க காதுல உழுகுமா? காதுல உழுகுமாங்கிறக்கல்ல, என்னாலும் ஒரு குரல், நான் எங்கோ வாழுகிற ஒரு இனப்படுகொலையை கண்டித்து என் சமுதாயத்திற்காக நான் குரல் கொடுத்தேன் என்று சொல்ல நாம் வந்து நிற்கிறோம். அல்லாஹ் இந்த கூட்டத்தை ஏற்பானாக.